எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மக்கா தேசிகாய நமக. இப்பொழுது நம்ம அனுமனின் சாகசங்கள் இதில் எபிசோடு 18 பார்க்கலாம். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். மரத்தின் மீது தன்னை மறைத்து கொண்டு அமர்ந்திருந்த அனுமனுக்கு ராவணனின் இந்த தரம் தாழ்ந்த பேச்சு மிகுந்த சினத்தை அளித்தது. அவனை அப்பொழுதே கொன்றுவிட வேண்டும் என்று அவன் உள்ளம் வெகுவாக துடித்தது, துடி துடித்தது. இருந்தாலும் இது சரியான சமயமில்லை. சீதை இவனுக்கு எப்படியும் சரியான பதிலடி கொடுக்கத்தான் போறா. அதை கேட்ட பிறகு அவன் என்ன செய்யறான்னு பார்க்கலாம். அப்பத்தான் அவனுடைய மனசுல என்ன என்ன ஓடுறதுன்னு நம்மளாலையும் சரியா புரிஞ்சிக்க முடியும். இப்போதைக்கு நான் அவசரப்படாம இருக்கிறது தான் நல்லது என்று தனக்குள் தீர்மானித்தான் அனுமன். உன்னிப்பாக சீதையின் வார்த்தைகளை கேட்கவும் ஆயுத்தமானான். உண்மையில் சாந்தமே உருவாக தோற்றமளித்த சீதையின் வாயிலிருந்து அப்படி ஒரு அக்னி பிரவாகத்தை அனுமன் எதிர்பார்க்கவே இல்லை. நெருப்பை வாரி இறைத்தாள் சீதை. ஏ துஷ்டனே, என் ராமனை பத்தி பேசுற அருகதையும் உனக்கு இருக்கா? அவர் எங்க, நீ எங்க? அவருடைய கால் தூசுக்கு கூட நீ சமமாக மாட்ட. அவரையா நீ கோழைன்னு சொல்ற? உன்னுடைய பழைய கதையெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? உன்னை சிறையில் அடைச்ச அந்த காத்த வீரார்ஜுன உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை அடியோடைய மறந்துட்டியா? அந்த கார்த்தவீர் அர்ஜுனுடைய வலிமையை ஒடுக்கி அவனை அழிச்சவர் ஜமதக்னியோடைய புள்ள பரசுராமன் உனக்கு தெரிஞ்சிருக்குமே. அந்த பரசுராமரே ஜெயிச்சவர் என்னுடைய ராமன். அவருடைய பராக்கிரமம் தெரிஞ்சதால தான் அன்னைக்கு நீ என்னை வஞ்சகமா அபகரிச்சுண்டு வந்த. உனக்கு அவரை நேருக்கு நேர சந்திக்கிற தைரியம் நிஜமாவே இருந்ததா? வீரத்துல என்னுடைய ராமனுக்கு சமமாயிருந்த அவருடைய பிராத்தா லக்ஷ்மணனும் விலகின பிறகுதானே உன்னால என்ன எங்களுடைய பர்ணக்குட்டி வாசலை நெருங்க முடிஞ்சதே. என் ராமனும் சரி, அவருடைய பிராத்தா லக்ஷ்மணனும் சரி, என்னைக்குமே நீ ஈடாக மாட்டேன். வெக்கம் இல்லாம வாய்க்கிழிய நீ உன்னோட வீரத்தை பத்தி பேசினாலும் அதுல உண்மை இல்லை. உன் மனசுக்கே இது நன்னா தெரியும். ஒண்ணுமில்லை, உன்னை வழி மறைச்சி ஜடாயு கிட்ட உன்னால நியாயமான முறையில யுத்தம் பண்ண முடிஞ்சுதா? அவனோட சிறக பரமசிவன் உன்கிட்ட கொடுத்த வாளால அறுத்து விசிறி எரிஞ்சப்பறம் தானே உன்னால மேல நகரவே முடிஞ்சது. நீயா வீரத்தை பத்தி பேசுற? வாஸ்தவத்துல நீதான் கோழை, நீதான் பெரும் கோழை. நீ கோழை மட்டும் இல்லை, நய வஞ்சகன்.
நீ பயங்கரமான நயவஞ்சகன். இல்லைனா மாய மான ஏவி என்ன அபகரிச்சிருப்பியா? இப்போ நான் இருக்கிற இந்த இடம் மட்டும் என்னுடைய ராமனுக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு இந்த பூலோகத்தில் இருக்கிறதுக்கு ஒரு இடம் கூட இல்லாமல் போயிடும். அவன் பார்வையில் நீ விழுந்தா நீ செஞ்சிருக்கிற பாதகமான இந்த காரியத்துக்கு உன்னை நிரந்தரமா அந்த யமப்பட்டணத்துக்கே வாசம் பண்ண அனுப்பி வச்சிடுவார். அன்னைக்கு ஜனஸ்தானத்தில் தனி ஒருத்தரா கரதூஷணாலையெல்லாம் அவளுடைய அசுரப்படம் மொத்தத்தையும் அனாயாசமாக ஒழிச்ச என் ராமனுக்கு உன்னுடைய 10 தலையும் அவருடைய கால் 10 விரலாலேயே நசுக்கிறதுக்கு எத்தனை நாழி ஆயிடும். காமம் தலைக்கேறி இருக்கிறதால வேற ஒருத்தருடைய பத்தினி நான்கிறத மறந்துட்டு நாக்குல நரம்பில்லாம கண்டபடி பேசுறிய ராவணா. உனக்கு பயந்து நான் பணிஞ்சிடுவேன்னு கனவுலையும் நினைக்காத. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. இந்த சீதை மண்ணுக்கே போனாலும் போவாளே தவிர உன்னுடைய மனசை விரும்புகிற காரியத்தை ஒருபோதும் செய்யவே மாட்டா. என்கிட்ட வந்து என்னை ஏற்றுக்கோ என்னை ஏற்றுக்கோன்னு இப்படி நான் கூசாம கெஞ்சறியே, இந்த அதர்ம எண்ணத்தை விட்டுட்டு என் ராமன் கிட்ட போய் நீ செஞ்ச காரியத்தை சொல்லி மன்னிப்பு கேளு. அவர் உன்னை ஏற்றுப்பர். அதுதான் உனக்கு நல்லது, உன்னுடைய ஜனங்களுக்கும் நல்லது. உன்னுடைய கெட்ட எண்ணத்துக்கு அநியாயமா உன்னுடைய நாட்டையே நீ பலி கொடுக்கிற பத்தியா? அந்த மாதிரிலாம் செய்யாத. போய் ராமன் கிட்ட போய் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேளு போ. உன்னுடைய கர்வத்தையும் கெட்ட புத்தியும் விட்டுட்டு இனிமேலாவது திருந்த பாரு. இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. போ போ, நேராக போய் என் ராமன் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அது ஒன்று தான் உனக்கு இப்போ இருக்கிற ஒரே வழி. அனாவசியமாக என் ராமனோட அம்புக்குமே வேலை வைக்காத. அவரோட அம்பை நீ ஜெயிக்கணும்னு நினச்சா அவருடைய அன்பை அடையறதுக்கான வழியை பாரு. இதுக்கு மேலேயும் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. என் பேச்சை கேட்கறதும் கேட்காம அழிஞ்சு போகிறதும் உன் இஷ்டம். அக்னி புயல் ஒன்று வீசி ஓய்ந்தது போல சீதை பேசி முடித்தாள். அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த அனுமனின் உடல் புல் அரித்தது. ஆனால் ஆணவமே வடிவான அரக்கனின் உள்ளமோ கொந்தளித்தது. இத்துடன் இந்த எபிசோடு முடிகிறது. அடுத்த எபிசோடை அடுத்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.